திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோயிலில் பிரசித்தி பெற்ற கார்த்திகை தீப திருவிழா கடந்த 24ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி வெகு விமர்சையாக நடந்து வருகிறது. இதன் உச்சகட்டமாக கார்த்திகை தீப விழாவையொட்டி திருவண்ணாமலை மலையில் இன்று மாலை 6 மணிக்கு 2668 அடி உயர மலை மீது மகா தீபம் ஏற்றப்பட உள்ளது. முன்னதாக இன்று அதிகாலை 4 மணிக்கு அண்ணாமலையார் கோயில் சுவாமி சன்னதி கருவறை எதிரில் பரணி தீபம் ஏற்றப்பட்டது. பரணி தீபம் ஏற்றப்பட்டதும் பக்தர்களின் அரோகரா கோஷம் விண்ணை தொட்டது. மாலை மகா தீபம், அர்த்தநாரீஸ்வரர் திருக்கல்யாணம் ஆகியவற்றிற்கு மாநிலம் முழுவதும் இருந்து பெருமளவு மக்கள் திருவண்ணாமலையில் குவிந்துள்ளனர். இந்நிகழ்ச்சிக்காக பாதுகாப்பு ஏற்பாடாக சுமார் 15,000 போலீசார் பணி செய்வதாக நிர்வாகம் தெரிவித்துள்ளது. ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி தினம் வந்தாலும் சில மாதங்களில் வரும் பௌர்ணமிக்கு சிறப்பு விசேஷம் இருக்கும். ஆடி மாதத்தில் வரும் பௌர்ணமியானது அம்மனுக்கு உரியதாக கருதப்படுகிறது. ஐப்பசி மாதத்தில் வரும் பௌர்ணமி ஈசனுக்கு அன்னாபிஷேகம் நடைபெறும் விசேஷமான நாளாகும். அந்த வகையில் கார்த்திகை மாத பௌர்ணமிக்கும் பல சிறப்புகள் உண்டு. பௌர்ணமி தினங்களில் கிரிவலம் செல்வது புண்ணியமானதாக கருதப்படுகிறது. ஆனால் கார்த்திகை பௌர்ணமியில் கிரிவலம் செல்வது மிகவும் விசேஷமானது. இந்த நாளில் 30 முக்கோடி தேவர்களும் ரிஷிகளும் சூட்சும வடிவில் திருவண்ணாமலையில் கிரிவலம் வருவதாக ஐதீகம் கூறுகிறது. இந்த நாளில் கிரிவலம் செல்பவர்களுக்கு அவர்கள் செய்யும் நற்காரியங்கள் ஒவ்வொன்றிலும் பன்மடங்கு பலன்களும் மனதிற்கு அமைதியும் மோட்ச நிலையும் கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. கார்த்திகை நட்சத்திரம் முருக பெருமானுடன் நெருங்கிய தொடர்புடையதாகும். கார்த்திகை மாதத்தில் வரும் பௌர்ணமி பெரும்பாலும் கார்த்திகை நட்சத்திரத்துடன் இணைந்தே வரும். சிவபெருமானின் நெற்றி கண்ணில் இருந்து தோன்றிய தீப்பொறிகள் சரவண பொய்கையில் குழந்தைகளாக மாறின. அதை 6 கார்த்திகை பெண்கள் எடுத்து வளர்த்ததால் முருகப்பெருமான் கார்த்திகேயன் என பெயர் பெற்றார். கார்த்திகை பெண்கள் வானில் நட்சத்திரமாக ஜொலித்தனர். இந்த நாளில் முருகப்பெருமானை வழிபட்டால் சகல செல்வங்களும் கிடைக்கும் என்றும் வாழ்வில் உள்ள தடைகள் நீங்கும் என்றும் நம்பப்படுகிறது. கார்த்திகை பௌர்ணமி தினத்தின் முக்கியமான தனி சிறப்பு திருவண்ணாமலையில் மகா தீபம் ஏற்றப்படுவதாகும். சிவபெருமான், திருமால் மற்றும் பிரம்மா ஆகியோருக்கு தனது மேன்மையை உணர்த்தும் வகையில் ஈசன் நெருப்பு பிழம்பாக ஜோதி வடிவமாக காட்சி தந்த நாள் என்று புராணங்கள் கூறுகின்றன. உலகெங்கிலும் வாழும் சிவ பக்தர்கள் இந்த தினத்தில் திருவண்ணாமலையில் ஏற்றப்படும் மகா தீபத்தை காணவும் கிரிவலம் வரவும் ஒன்று கூடுகின்றனர். இந்த நாளானது பக்தர்களின் துன்பங்களை போக்கி ஒளியை அளிப்பதாக நம்பப்படுகிறது. கார்த்திகை மாதம் முழுவதும் தீபமேற்றி வழிபட்டாலும் கார்த்திகை பௌர்ணமி அன்று தீபமேற்றி வழிபடுவது முக்கிய நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. இப்படி பௌர்ணமியில் தீபம் ஏற்றுவது இரட்டிப்பு பலன்களை தரும். இந்த நாட்களில் கோவில்களிலும் இல்லங்களிலும் விளக்கேற்றி வைப்பது அல்லது தீபதானம் செய்வதும் அனைத்து விதமான மங்களங்களையும் தந்து வாழ்வில் உள்ள இருள் நீங்கி ஒளி பிறக்கும் என்று நம்பப்படுகிறது. தீபம் ஏற்றி வழிபடும் பொழுது நாம் தெரியாமல் செய்த பாவங்கள், பிரம்மஹத்தி தோஷங்கள் விலக்கும் என்றும் தானியங்கள், பழங்கள், வெண்கல பாத்திரங்கள் ஆகியவற்றை தானம் செய்வதும் செல்வம் பெருக வழிவகுக்கும் என்று கூறப்படுகிறது. கார்த்திகை பௌர்ணமி சிவ வழிபாட்டிற்கு மட்டுமின்றி மும்மூர்த்திகளின் அருளை ஒருங்கே பெறக்கூடிய சிறப்பான நாளாக உள்ளது. இந்த மாதம் முழுவதும் விஷ்ணுவை துளசியால் அர்ச்சித்து வழிபடுவது மிகவும் விசேஷமாக கருதப்படுகிறது. ஒவ்வொரு துளசிக்கும் அஸ்வமேத யாகம் செய்த பலன் கிடைக்கும் என்றும் பத்ம புராணம் கூறுகிறது. கார்த்திகை பௌர்ணமி இந்த வழிபாட்டை நிறைவு செய்யும் உகந்த நாளாகும். வட மாநிலங்களில் குறிப்பாக புஷ்கரில் பிரம்மாவின் நினைவாக இந்த தினம் கொண்டாடப்படுகிறது. புஷ்கர் ஏரியில் நீராடினால் முக்தி கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க.